செல்ல குழந்தையே, யார் யாருக்கெல்லாமோ நேரத்தை ஒதுக்குகின்றாய். குழந்தையே, உன்னுடைய தாயானவள் எனக்காக ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்க மாட்டாயா? இந்த தாயானவள் உன்னைத்தானே தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தை உன்னோடு தானே பேச வேண்டும் என்று ஆசையாக வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது என் குழந்தை எனக்காக அந்த ஐந்து நிமிடத்தில் ஒதுக்கிவிட மாட்டாயா? என் பிள்ளையே, நிச்சயமாக இன்று இந்த வராகியானவள் உன்னுடைய மனநிலைக்கு நல்ல மருந்தை கொண்டு வந்து வந்திருக்கின்றேன். நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற கஷ்டங்களுக்கு உனக்கு நிச்சயமாக நல்ல தீர்வினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தை, நீ என்னதான் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவித்து என்னதான் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் அனுபவித்தாலும் கஷ்டங்கள் இருப்பதாக உனக்கு தோன்றினாலும் இனி இந்த வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது என்கின்ற மனநிலை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். அப்படியே நடந்தாலும் அதை எல்லாம் நம்மால் மீண்டு வர முடியும், இதையெல்லாம் நம்மால் கடந்து வர முடியும் என்கின்ற மிக பெரியதொரு தெளிவினை என் பிள்ளை நீ பெற்றுவிடப் போகின்றாய். என் தங்கமே, கஷ்டத்தை கொடுத்தவர்களுக்கும் உடன் இருக்கத்தான் செய்கின்றார்கள், சந்தோஷத்தை கொடுத்தவர்களுக்கும் உடன் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இரண்டு பேருமே ஒன்றாக பார்க்க வேண்டும். இந்த சூழ்நிலைதான் இப்போது உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்றது. காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் செய்வதை எல்லாம் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இருக்கின்றார்கள். என் பிள்ளை, நீயோ யாருக்குமே தண்டனை கொடுக்க முடியாமல், யாரையும் கடும் சொற்களால் திட்டுவதற்கு மனமில்லாமல் அப்படியே இருந்து விட்டு போகட்டும் என்று வாழ்ந்து காட்டு கொண்டிருக்கின்றாய். கஷ்டங்களை கொடுக்கின்றாய் என்று தெரிந்துவிட்ட பிறகு கூட அவர்களோடு நாமும் அதிகப்படியான வார்த்தைகளை பேசுவதற்கு விரும்புவது கிடையாது. ஏனென்றால் ஒரு பிரச்சனையில் தலையிடும் போது மீண்டும் மீண்டும் அந்த பிரச்சனையை தலையில் தூக்கி வைப்பதே நமக்கு தோன்றுகிறது. நாம் ஒரு கஷ்டத்தில் ஆழ்ந்து நிற்கும் போது நமக்கு ஆறுதலை கூட சொல்வதற்கு யாரும் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, மீண்டும் மீண்டும் அந்த விஷயத்தை பற்றி பேசியே நாம் மனதை புண்ண புண்ணாக்காமல் இருந்தாலே போதும் என்றுதான் என் பிள்ளை நினைக்கின்றாய். என்னவோ பலரிடம் இருந்து விலகி இருக்கத்தான் நீ ஆசைப்படுகின்றாய். வந்து பேசிக்கொள்ளலாம், இல்லை என்றால் விட்டு கொள்ளலாம். நாமாக தேடி யாரிடத்திலும் எந்த உறவையும் வளர்த்து கொள்ள வேண்டாம் என்று என் பிள்ளை இப்போதெல்லாம் தெளிவான மனநிலையோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். நீ எப்போது இந்த மனநிலையோடு இருந்து விட்டாயானால் நிச்சயமாக பிரச்சனைகள் உன்னை தேடி வருவது சற்று குறைந்துவிடும். இவர்களிடம் எல்லாம் நாம் செய்த செயல்கள் அது நடக்கப் போவதில்லை. நாம் வார்த்தைகள் எதுவும் இவர்கள் மனதை வேதனைப்படுவ போவதில்லை என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். என் பிள்ளையே, மற்றவரின் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்தால் அது அவர்களுக்கு எந்த அளவிற்கு ஏற்படுத்தும், காயங்களை ஏற்படுத்தும் என்பது நமக்கு நடக்கும் வரை அவரவர் செய்கின்ற பாவத்திற்கு பலன் அவரவர்களுக்கு உடனடியாக கிடைத்து கொண்டே இருக்கின்றதல்லவா? அதனால் என் பிள்ளை யார் என்ன கஷ்டங்களை அனுபவித்தாலும், யார் என்ன ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும், இனிமேல் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் வேதனைப்படாமல் எல்லாவற்றையுமே உன் தாயானவள் என்னுடைய பாதத்தில் போட்டுவிட்டு உன்னுடைய கடமை கடமை என்னவோ அதை மட்டும் செய்து கொண்டே இரு. வராகியின் பிள்ளையாக இருக்கின்ற என் குழந்தை, கொடுப்பவர்கள் சற்று சிந்திக்கத்தான் வேண்டும். நான் யார் கஷ்டங்களையும் கொடுக்கின்றோம், இதனால் நமக்கு என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதையும் அவர்கள் சற்று உணர வேண்டிய காலகட்டம் வந்து கொண்டே இருக்கின்றது. என் பிள்ளை, நீ எதற்காகவும் முதலில் யாருக்காக சூழ்நிலைகளுக்காகவும் வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு, அவர்கள் செய்கின்றார்கள், அது அவர்களின் குணங்கள், அதை நீ ஏற்றுக்கொண்டால் உன்னுடைய குணமாக மாறிவிடும். அதனால் அவர்கள் முன்னிலையில் எனக்கு ஒன்றுமல்ல, இதுவெல்லாம் என் முன்னால் எளிதாக கடந்து வர முடியும் என்கின்ற தைரியமான மனநிலையை நீ வெளிப்படுத்த வேண்டும். தைரியம் என்றால் என்ன? ஒருவரை எதிர்த்து நிற்பதோ இல்லை, எனக்கு என்ன வந்தாலும் என்னால் அதை சமாளிக்க முடியும் என்று நீ நிற்பதுதானே. என் பிள்ளை, நீ அப்படி நிற்க வேண்டும். உன்னுடைய தைரியம் அவர்களை யோசிக்க செய்ய வேண்டும். நாம் நம்முடைய வேலையை எல்லாம் கொடுத்து கொண்டு இவர்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இவர்களோ அது எதுவுமே இல்லாதது போல அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையை பார்த்து கொண்டிருக்கின்றார்களே என்று அவர்கள் யோசிக்க வேண்டும். இனி இது செய்யக்கூடாது என்று அவர்கள் சிந்திக்க வேண்டும். என் பிள்ளையே, அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான சூழ்நிலையிலும் கடந்து வந்து கொண்டேதான் இருக்க வேண்டும். எந்த இடத்தில் தேங்கி நிற்கக்கூடாது. என்ன நடந்தாலும் என்னால் முடியும், அதை தாண்டி செல்ல என்னால் முடியும் என்ற பக்குவத்தோடு நீ நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் பட்டதெல்லாம் போதும், கெட்டதெல்லாம் போதும் என்று நல்லதொரு மனநிலைக்கு இப்போது வந்திருக்கின்றாய். ஏன் தெரியுமா? சேராதவரோடு சேர்ந்து அதிகப்படியான கஷ்டங்களை அனுபவிக்கத்தான் வாழ்க்கையில் யாரோடு எந்த விதமான சூழ்நிலை எப்படி நடந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் புரிந்து கொண்டாய். தேவையில்லாத பழக்கத்தோடு வைத்து கொண்டதனால்தான் இவர்கள் அந்த இடத்தில் மாறிக்கொண்டவர்கள் எல்லோருமே தன்னுடைய அருகில் இன்னொருவரை சேர்த்து கொள்வதற்கு காரணம், பிரச்சனைகள் என்று ஒன்று வந்தால் அவர்களை முன்னே நிறுத்திவிட்டு இவர்கள் பின்னே சென்று ஒளிந்து கொள்வதற்காகத்தான் என்பதை முதலில் தெளிவாக புரிந்து கொண்டாய். இதற்கு மேலும் இது போன்ற மனிதரிடத்தில் எந்தவித விஷயத்திற்காகவும் ஏமாந்து விடக்கூடாது என்ற தெளிவையும் நீ சரியாக பெற்று கொண்டாய். வாழ்க்கையில் சரியான நேரத்தில் உனக்கான தெளிவுகள் எல்லாம் கிடைத்திருக்கின்றது. இனிமேல் எந்த விதமான கஷ்டங்களும் நாம் யாரோடும் சேர்ந்து அவர்களோடு மற்றவர்களோடு எந்த தீங்கினையும் செய்துவிடக்கூடாது என்பதில் என் பிள்ளை நீ மன உறுதியோடு நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த உறுதி உன்னுடைய வாழ்க்கை இன்னும் அழகாகவும் நீ இன்னும் நல்லதொரு நிலையை அடைந்து விடுகின்றாய். இத்தனை நாட்களும் எதற்காக நாம் இந்த கஷ்டத்தை வந்தது என்கின்ற உணர்வை நீ இதிலிருந்து மீட்டெடுக்க போகின்றாய். இனி எந்த சூழ்நிலையிலும் நாம் யாருடைய வாழ்க்கையிலும் தலையிடக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் தன்னுடைய வாழ்க்கையிலும் யாரும் தலையிட மாட்டார்கள் என்பதையும் என் குழந்தை உணர்ந்து கொண்டாயல்லவா? என் தங்கமே, இன்னும் உன்னை சுற்றி சில மனிதர்கள் இருக்கின்றார்கள். எப்பேற்பட்டவர்கள் என்று தெரியுமா? நீ உன் வாயிலிருந்து என்ன சொல்கின்றாய்? ஒருவரை பற்றிய கதைகள் கூறிவிட்டு அவர்கள் பற்றி நீ என்ன நினைக்கின்றாய், நீ என்ன சொல்கின்றாய் என்பதை மட்டும் கேட்டுக்கொண்டு மற்றவரிடம் சென்று நீ தான் சொன்னாய் என்று சொல்லிவிடுவது. இதையே அவர்கள் தங்களுடைய வேலையாக வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது மற்றவர்களின் முன்னிலையில் உன் பெயரை கெடுப்பதாக அதனை அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். தன்னை விட யாரும் மற்றவரிடம் பெற்றுவிடக் கூடாது என்கின்ற ஒரு சுயநல உணர்வுதான் இந்த மனிதர்களுக்கு உன்னை யாரெனும் நல்லவர்கள் என்று சொல்லிவிட்டாலே அவர்களுக்கு அப்போதே ஆரம்பித்துவிடும், எப்படி இவர்கள் பெயரை கெடுப்பது என்று. என் பிள்ளை, சுயநல மனிதர்கள் நிறைந்த உலகம், சகுனிகள் கூட்டம் அதிகமாக இருக்கின்றது. இங்கே போட்டி போட்டு கொண்டு முன்னேறுவதற்கு மிகவும் கடினம்தான் என்று தெரிந்து சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை அடைய வேண்டும் என்று தெரியுமா? விழி பிதுங்கி நின்று நிற்பதும் ஒரு வகையில் நியாயம்தான். வென்று காட்ட வேண்டிய அனைத்து தகுதிகளும் உன்னை திறமைகளும் உனக்குள் இருக்கின்றது என்பது நிதர்சனமான உண்மை. யாருடைய வார்த்தைகளை கண்டும் பயப்படாமல், யார் வார்த்தைகளுக்கும் பயந்து விடாமல் என் பிள்ளை உனக்கானதை அடைவதற்கு நீ உன்னாலான முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் செய்து கொண்டே இரு. என்றென்றுக்கும் ஒரு நாள் இந்த வாழ்க்கை நீ நினைத்தது போல மாறிவிடும். அன்று உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கெல்லாம் உன் முன்னால் கை கட்டி நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். என் பிள்ளை அன்றும் கூட அவர்களுக்கு தண்டனை வழங்க முடியாது. ஏனென்றால் என் பிள்ளை அந்த அளவிற்கு அடுத்தவர்களை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட என் பிள்ளை இல்லை அல்லவா? அன்றும் கூட அவர்களுக்கு நல்லதுதான் செய்ய வேண்டும் என்று நீ நினைப்பாய். என் தங்கமே, இந்த எண்ணத்திற்கு, உன்னுடைய இந்த நல்ல மனதிற்கு நீ வாழ்க்கையில் நல்ல நிலையை அடையப் போகின்றாய். என்றென்றைக்கும் இந்த வராகி உன்னோடு உடனிருந்து உன் வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு வந்து விடுவாள். இந்த தாயானவள் இன்று தருவது உனக்கு சாதாரண வாக்கு கிடையாது. என் பிள்ளையே, இதை சத்திய வாக்காகவும் தெய்வ வாக்காகவும் எடுத்துக்கொண்டு இனி உனக்கு நல்லதற்கு மட்டுமே நடக்கும் என்று சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் உன்னை விலகி ஓடும் என்பதையும் மனதில் நினைவில் வைத்து கொண்டு உன்னுடைய அன்றாட சரியாக செய்து வா. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழுமையாக கிடைக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.